Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெயகுருராயா. இன்றைக்கி என்னோட டாபிக் பப்பாவின் பார்வையில் குரு. பப்பா ராமதாஸ் குரு அப்படின்னா அப்படி எப்படி, என்ன அவரோட டெஃபினிஷன் என்ன சொல்கிறாரு, அவருக்கு குரு அருளை பெறணும்னா நம்ம என்ன பண்ணணும், குரு அருள் எப்படி கிடைக்கும், அதை வந்து நம்ம குரு அருள் பெறறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும், அதை வந்து கிடைச்ச பின்னாடி நம்ம எப்படி தக்க வச்சுக்கணும், அந்த இடையில நம்ம சாதகர்கள் வந்து என்னென்ன தப்பு பண்ணுறாங்க, அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணுறது எல்லாமே சொல்லியிருக்காரு. இதை கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம சொல்லலாம், பார்க்கலாங்க. குரு என்ற சொல்லுக்கு இருளை அகற்றுபவர் என்று பொருள். குணா இரு, ரூணா அகற்றுபவர். இருளை அகற்றி ஒளியை கொடுப்பவர். அறியாமையாகிய இருளை அகற்றி ஞானமாகிய ஒருளை கொடுப்பவருக்கு பேர் தான் குரு. அப்புறம் வேற மாதிரி சொல்றார், Guru is a spiritual awakener, which means awakener. தன்னோட ஆன்மீக விழிப்புணர்வு ஏற்படுத்துவர் தான் குரு, தோற்றுவிப்பவர் தான் குரு. வேற மாதிரி இன்னொரு மாதிரியும் சொல்றாரு, it's a spiritual doctor, தெய்வீக மருத்துவர்னு சொல்றாரு குருவை. மருத்துவர் என்ன பண்ணுவார், ஒரு நோயாளி வந்தால் அவர் உடல்நிலை செக் பண்ணிவிட்டு அவருக்கு என்ன தேவையோ அந்த மருந்து கொடுப்பார். அவரோட டாக்டரோட அல்டிமேட் எய்ம் அவரோட நோய் போகணும். ஆனால் நம்ம நோயாளி என்ன நினைப்பார், எனக்கு வந்து சாப்பிட்டா ஏதோ ஒரு மருந்து கொடுத்துருங்க நான் சரியாயிரும். ஆனால் அவர் அப்படி நடக்காது. அவருக்கு நோயோட தன்மை அதிகமாக இருந்தால் அதுக்கு வந்து கசப்பு மருந்து கொடுப்பார், இல்லையா கத்தி எடுத்து ஆப்ரேஷன் பண்ணுவார். அது மாதிரி தான் குரு. நம்ம சாதகர்கள் வந்து அவர் என்ன அவரோட ஆன்மீக முன்னேற்றம் அடையிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவார். அதுக்கு சாதகர்கள் பிடிக்காம இருக்கும், குருவை பிடிக்காம விஷயமும் பண்ணுவார் குரு. அது ஆனால் அவரோட குருவோட அல்டிமேட் எய்ம் வந்து அவர் ஞானம் பெற வைக்கணும் நம்ம சாதகர்களை. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் மூலமாக அதை நான் சொல்கிறேங்க. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச உதாரணம் தான். பப்பா ராமதாசர் வந்து 1952வது வருஷம் நம்ம பகவானுக்கு ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம்ங்கிற மந்திரத்தை நாம தீட்சையாக கொடுக்குறாரு. 3 தடவை சொல்ல சொல்கிறாரு. அவரும் சொல்லி முடித்தோடனே இது 7 நாள் கண்டினியூஸாக சொல்ல சொல்கிறாரு. பகவானும் சொல்கிறாரு, திரும்ப திரும்ப சொன்னது போல அவர் ஒரு எழுச்சி, ஆன்மீக எழுச்சி, ஆன்மீக விழிப்புணர்வு பெறார். ஒரு உச்சக்கட்ட ஒரு ஞான பிளம்பு ஆயிடுறாரு. அந்த சமயத்தில் வந்து அவர் வந்து பப்பா மேலேயும் மாதாஜி மேலேயும் அவருக்கு ஒரு ஈர்ப்பு அதிகமாயிருக்கு. இவங்க மேலே ஈர்ப்பு அதிகமாகி அவர் என்ன நினைக்கிறாரு, நான் ஆன்மீக இங்கே இருந்துடுறேன் ஆனந்தாசிரமத்தில் அப்படின்னு சொல்கிறார். பப்பா சொல்கிறாரு, நீ இங்கே இருக்க முடியாது, நீங்கள் வெளியேறணும்னு சொல்கிறாரு. மல்டிபிள் அக்கேஷன்ஸில் வந்து வந்து கேட்குறாரு. ஈவன் அவங்க சின்ன குழந்தைய கூட்டிகிட்டு கூட வந்து கேட்குறாங்க, நான் இங்கே இருந்துக்கிறேன், எனக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்கன்னு. ஆனால் விடவே கடைசி வரல அலோவ் பண்ணல. பட் இது வந்து ரொம்ப நம்ம கொஞ்சம் இதுதான் பப்பா மேலே நமக்கு ஒரு இதாக வெறுப்பாக இருக்குது. சரி, நான் படித்தம்போது எனக்கு ரொம்ப வெறுப்பாக இருந்தது, என்ன இவ்வளவு குழந்தைய வச்சுட்டு வந்திருக்காரு, நம்ம இவர் இவ்வளோ கருணையே இல்லாமல் இருக்காரு அப்படின்னு. அப்புறம் அது வந்து இது வந்து தான் ஒரு டாக்டரை ஃபீல் பண்ணுறாரு. இங்கே தான் எனக்கு அவர் வந்து அந்த இடத்துல அவருக்கு தெரியும் இவர் வந்து பெரிய ஆளாக வரக்கூடியவர் அப்படின்னு. இது அந்த இடத்துல அவர் வச்சுருந்தாருன்னா ஒரு ஆசிரமத்தில் ஒரு நிர்வாகியாக இருப்பார். அவரோட இது அதோட முடிஞ்சிருக்கும். இப்போ இவ்வளோ பெரிய ஆள் எத்தனையோ குருவை மிஞ்சி சொல்லப்போனால் குருவை மிஞ்சிய சிஷ்யனாக இருக்கார். இவ்வளோ பெரிய கோவில்கள் இவ்வளோ நான் பண்ணுறாங்க இல்லை, அது அங்கே இருந்திருந்தாங்கன்னா இது அதுக்காக தான் அவர் வந்து விரட்டி அடிச்சிடுறாரு. அதுக்கு தெரிஞ்சிருக்கு அவருக்கு.
ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, சின்ன செடி மாதிரி தான் இங்க இருப்ப
அதான் வந்து
ஒரு விருட்சத்திற்கு இன்னொரு
நீ.
ஒரு ஆலமரத்து அடியில் இன்னொரு மரம் வளர முடியாது, அதனால புல்லு தான் வளர முடியும் அப்படின்னு சொல்லி இதை வந்து ஒரு உதாரணத்து மூலமாக நம்ம சொல்லலாம்.
விருட்சம்
இல்லைங்க. நெக்ஸ்ட்டு குருவோட தன்மை, அவரோட குணாதிசயம் எப்படி இருக்கும், குருமார்களோட குணாதிசயம். குருவோட பிரதான குணாதிசயமே சமநோக்கு. சமநோக்கு தான் ஒரு மெயின் ஜீவநாடின்னு சொல்கிறார். சமநோக்கு அப்படின்னா சமமாக பார்க்குறது, எல்லாருமே பெரியவங்க சிறியவங்க ஏழை பணக்காரன் நல்லது கெட்டது எந்த இதுவுமே அவங்களுக்கு கிடையாது, எல்லாம் சமமாக தான் பார்ப்பாங்க. ஈவன் உயிருள்ளது உயிரற்றது அதுவும் சமமாக பார்ப்பாங்க. மனுஷன் உயிரினம் அது வேற ஒரு விலங்குகள் அதையும் அவங்களுக்கு எந்த வேறுபாடும் இருக்காது. அதைத்தான் வந்து சமநோக்கு தான் ரொம்ப பிரதானம்னு ரொம்ப ஆழமாக சொல்கிறார். இதை வந்து நான் குருவோட ஞானியர்களோட குணாதிசயமாக சொல்கிறார். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம், நம்ம இளையராஜா வந்து எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப ஃபேமஸான ஆள். அவர் 80s, அவர் சாமியோட தீவிர பக்தர். அவர் ஒரு தடவை சாமி பார்க்குற வர்றாரு. அப்போ பீக்கில் இருந்த டைம், அவர் ராஜா தான் அந்த டைமில், இப்போவும் ராஜா தான். அப்போ வரும்போது சாமி வழக்கம் போல் எல்லாரும் வரவேற்று உபசரித்து உட்கார வச்சுருக்காரு ரொம்ப அன்பாக. அந்த டைம் பார்த்தா ஒரு ஆசிரமத்திலோட ஒரு க்ளீன் ஸ்வீப்பர் அம்மா, அவங்க வந்து தூரமாக நிற்கிறாங்க, பார்க்க முடியுமா சாமி அப்படின்ட்டு. இதை கவனிச்சுட்டு ஒரு அன்பர்கிட்ட சொல்லி நீ கூப்பிட்டு வர சொல்கிறார். அவன் அம்மா வராங்க தயங்கிக்கிட்டு, இதெல்லாம் பெரிய ஆளாக இருக்காங்களே நம்ம எப்படி போய் உக்காடுறதுன்னு. உடனே அங்கே உட்கார வைக்கிறார். இங்கே இளையராஜா அவர் அம்மா இருக்கார். இதுதான் வந்து சமநோக்கு. சாமி அவர் சொன்னதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காருன்னு பார்க்க, இதை சமநோக்கு. அவருக்கு ராஜாவும் ஒன்று தான்,
சீக்கிரம்
பெருக்கிறவங்களும் ஒன்று தான். இது சமநோக்கு. இதே மாதிரி ரமண மகரிஷியோட சமநோக்கு நம்ம பார்க்கலாம். அவர் ரமண மகரி ஒரு அவரோட உயிரோடு இருந்த காலத்தில் ரமணாசிரத்துக்கு நிறையா ஒரு குரங்கு ஒன்று வந்துட்டு இருந்திருக்கு. அவர் குட்டியை தூக்கிட்டு டெய்லி வருவான். அந்த இருக்கிறவங்களாம் என்ன குரங்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணுது அடித்து விரட்டிருக்காங்க. அதை ஒரு நாள் பார்த்துட்டார். ஏன் விரட்டுறீங்க, இது நீங்களுக்கு உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தா நீங்கள் வந்து என்னைக்கு வந்து காமிக்கணும்னு நினைப்பீங்கல்ல, அது மாதிரி அதுக்கு ஒரு அவங்க குட்டி காமி இது என்ன பார்க்க வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அதை தடவி கொடுத்து அதோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அப்புறம் அனுப்பிச்சி வச்சாராம். அவருக்கு பாருங்க வந்து பெரிய ஆள், உயிருள்ளவன் உயிரற்றவன் கிடையாது, எல்லாம் ஒரு தான். அதான் சமநோக்கு, அவங்கள வேறுபாடு கிடையாது. அவங்க அதான் குருமார்களுக்கு சமநோக்கு எல்லாருக்குமே ஒன்று தான். அது ஒரு இது. அப்புறம் நான் ரெண்டாவது ஒரு குணாதிசயம் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு புறத்தோற்றத்தில் வந்து ஞானம் அடைந்த அவருக்கு எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காது. நம்ம மாதிரி தான் இருப்பாங்க, ரெண்டு கை இருக்கும். பப்பா வேடிக்கையாக சொல்கிறாரு, அவருக்கு ரெண்டு கொம்பெல்லாம் இருக்காது ஞானம் அடைந்த குருமார்களுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஒரே விஷயம் ஒரு வித்தியாசம் இருக்குது. என்னன்னா, அவங்க வந்து எந்த சூழ்நிலையிலும் என்ன நடந்தாலும் ஆனந்தமாக தான் இருப்பாங்க. நீங்கள் சொன்னீங்க இல்லையா, சச்சிதானந்தா குருமார்கள் விடுதலை அடைந்த ஆத்மா வந்து ஞானம் எதுவுமே அவங்கள பாதிக்காது. எந்த நேரத்துலையும் அவங்க வந்து சந்தோஷம்தான், எந்த சூழ்நிலையை வந்து சந்தோஷமாக எடுத்துக்குவாங்க. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேங்க. அதாவது நம்ம அம்மாவுக்கு தெரியும், நம்ம இன்வெஸ்ட் ஆஃப் காடில் வந்து ஒரு உதாரணம், அப்பா ராமதாசரோட உதாரணம். அவர் பூரி ஜெகநாதரோட ஒவ்வொரு ஊராக போவார். அது வந்து ஒரு ஒரு சாதுராமன் ஒரு கூட ஒருத்தர் இருப்பார், அவர் கூடவே போயிட்டுருப்பார். அப்போ பூரி ஜெகநாதர் கோயிலில் தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு அடுத்த பிளான் வந்து தட்சிணேஸ்வரம் கல்கட்டா அங்கே போகிறாங்க. கல்கட்டா போகும்போது ட்ரெயினில் ஏறிடுறாங்க. அவரும் சாதுராமும் எப்பயும் போல் அவர் டிக்கெட்டில் எடுக்க மாட்டார், ஏறி போகிறாங்க. ஹவுரா ஸ்டேஷன் உங்களுக்கு தெரியுங்க, பெரிய ஸ்டேஷன். அங்கே அதுக்கு முன்னாடி ஸ்டேஷனில் டிக்கெட் கலெக்டர் வந்துடுறாரு. அவர் வந்து ஆங்கிலோ இந்தியன் டிக்கெட் கலெக்டர் வந்து கேட்குறாரு. வழக்கம் போல் டிக்கெட் இல்லை, இறங்கி நிறுத்திடுறாங்க. நிறுத்திட்டு அவர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் எங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வருவார். நீங்கள் எங்கே இருக்க சொல்ல, நீ அங்கே போயிரு அப்படி சொல்லுவார். ஓகே, அவர் இங்கே நிற்பாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு வருவார். நீ ஒன்று இங்கே நிற்க சொன்ன, நீ அங்கே போய் நின்றுன்னு சொல்லுவார். உடனே சாதுராம் இவருக்கு கூட வந்தவருக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடும். இவர் நம்மளை வேணும்னு டீஸ் பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பப்பா ராமதாஸ் சொன்ன பதில் நல்லா கவனிக்கணும். அப்படி நீங்கள் எடுத்து கிடையாது, நம்ம 400 கிலோமீட்டர் வந்திருக்கோம் பூரியிலேருந்து நம்ம இதுக்கு. அப்போ வந்து நம்ம காலெல்லாம் வலிச்சிருக்கோம்ல ஒரே இடத்துல ட்ரெயினில் உட்காந்தது. அதனால நமக்கு ஒரு கால் வந்து நல்லா இருக்கிறதுக்காக நமக்கு ஒரு எக்ஸசைஸ் கொடுக்குறாரு. அவர் எப்படி எடுத்திருக்காரு, நம்மளை வந்து டீஸ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு அவர் வந்து எடுத்துக்கிற மனநிலை பாருங்க. இதுதான் வந்து அவங்க வந்து எந்த சூழ்நிலையிலும் அவங்களால பாதிக்கவே பட முடியாது.
பொறுத்துக் கொள்வது ஏற்றுக்கொள்வது
ஏற்றுக்கொள்ளுது, பொறுத்து ஏற்றுக்கிறது, பொறுத்துக்கிறது அல்ல. பொறுத்துக்கிட்டா கோவம் வரும், பொறுத்துக்கிட்டா கோவம் வரும், ஏற்றுக்கிட்டா அது இதை வந்து ஞானியர்களோட இயல்பு குணம்.
அவங்களுடைய குணநலன்.
இதில் வந்து ஒரு சின்ன ஒரு கிளை கதை இந்த முடிச்சிடுறேன். அப்போ வந்து என்ன பண்ணார், இந்த கதையை முடிச்சுட்டா ஈஸியாக இருக்கும். அவர் இவ்வளோ இஷ்டப்பட்டு அப்புறம் கடைசியாக வந்தார். நீங்கள் எங்கே போகிறீங்க என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. கேட்டிருக்கும்போது தட்டி விடுறாரு அவங்கள, சாதுக்களை. அப்போ பாப்பா ராமதாஸோட பையிலிருந்து ஒரு புக்கு எழுதுது. அம்மா சொன்ன மாதிரி புதிய ஏற்பாடு இருக்குது உள்ள. அவர் ஆங்கிலோ இந்தியன் கிறிஸ்தவர். என்ன நீங்கள் வந்து இந்து துறவி, நீங்கள் புதிய ஏற்பாடெலாம் வச்சுருக்கீங்க, நீங்கள் இயேசு கிறிஸ்துவ நம்புறீங்களான்னு கேட்குறாரு. அவர் சொல்ல, ஆமாம், இயேசு கிறிஸ்துவும் என் தந்தையே, அவரும் இறைவனு, அவரும் மனித குலத்தை முன்னேற்றம் வந்திருக்காரு, நான் ஸ்ட்ராங்காக நம்புகிறேன் அப்படின்னு சொன்னால் அவர் வேறமா ரொம்ப காலில் விழுந்து நான் செஞ்சது தப்புன்னு சொல்லி அவருக்கு டீ காஃபியில் வாங்கி கொடுத்து அடுத்த ட்ரெயினுக்கு அவரு டிக்கெட் கொடுத்து அனுப்பி வைக்கிறார். இது கிளை கதை. இது நம்ம எடுத்துக்க வேண்டியது மொதல் வரலும். நம்ம வந்து அது எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, அது இதாக எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி குருவோட அருளை இந்த மாதிரி பெறுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு டாபிக். அவர் நம்ம அதுக்கான ஏற்பாடுகள் என்ன இருக்குது அப்படின்னா அது சிம்பிளாக சொல்கிறாரு. மாதா பிதா குரு தெய்வங்க மாதிரி நம்ம தாய் தந்தையர்களுக்கு சேவை செய்கிறது மூலமாக தான் நம்ம குருவோட அருளை பெற முடியுங்கிறார் பாப்பா ராமதாஸ். அப்போ தான் நம்மளோட தூய்மைப்படுத்துகிறோம். தாய் தந்தையருக்கு சேவை செய்கிறது ஒரு தூய்மை, குருவோட அருளை ஈர்க்கிறதுக்குன்னு அவர் கிளியர் கட்டாக சொல்கிறார். அதை தான் நீ குருவை கூட நான் வச்சுக்க, எப்பயும் போல மாதாவுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், ரெண்டாவது இடம் தந்தைக்கு, மூணாவது இடம் குருக்கு கொடு அப்படின்னு கிளியராக அந்த பட்டியலில் சொல்கிறார். இந்த மாதிரி சொல்கிறாருங்க.
நிறைய கருத்து எளிமையா இருக்கு.
எளிமை, ரொம்ப எளிமை தான், ரொம்ப ஆமாம்.
எளிமையா எல்லாருக்கும் புரியுற மாதிரி நல்லா.
அடுத்துங்க. அடுத்து குரு வந்து எப்படி சீடனுக்கு அருள் புரிகிறார் அப்படிங்கிறது மெயின். ஒரு நம்ம குருவானவர் எப்படி பண்ணுறார், ஒரு எண்ணத்தாலோ ஒரு பார்வையால் ஸ்பரிசத்தால் நாமத்தால் நம்ம பண்ணுறார், தீட்சை கொடுக்குறார். ஒரு எண்ணத்தால் எப்படி கொடுக்குறாரு, ஒரு நம்மளை பற்றி ஒரு குரு நினைக்கிறாருன்னா நம்ம எவ்வளவு ஃபாரின்ல இருந்தாலும் எங்கே இருந்தாலும் நமக்கு நிறைய இதாகும், அது தெரிஞ்சிடும்.
தெரியும்.
இதை வந்து நிறைய அனுபவம் நான் சாமியோட இதிலே படிச்சிருக்கேன். மலேசியாவில் இருக்கிறவருக்கெல்லாம் அங்கே ஹெல்ப் பண்ணியிருப்பார். ஒரு ஒரு பார்டரை தாண்டி போயிடுவார் ஒருத்தர், அதுலேருந்து அங்கிருந்தால் பண்ணுவார். இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி பார்வையால் பண்ணுறது வந்து ரமண மகரிஷி ரொம்ப இதில் எக்ஸ்பர்ட். ஒரு நிறைய பேர் வருவாங்க, நிறைய எனக்கு அவர்கிட்ட அத்தனை கேட்கணும், இவ்வளோ கேள்வி கேட்கணும், அவரை மடக்கிறணுன்றலாம் வருவாங்க. அங்கே வந்து உக்காந்துட்டு எதுவுமே எனக்கு கேள்வியே இல்லைன்ட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு எல்லா அது பார்வையால் தீட்சை கொடுக்கறது.
சாமியை பார்த்தபோது நான் ஒண்ணுமே கேட்கல, சாமியும் ஒண்ணும் சொல்லல, அந்த பார்வை தான் உள்ளுக்குள்ள போயிடுச்சு, அவ்வளவுதான்.
ஆமாம் ஆமாம், உள்ளுக்குள்ளே போயிடும். இதுதான் அவ்வளவுதான் அவங்க தீட்சை கொடுக்கறது. அதே அடுத்து வந்து ஸ்பரிசத்தால் கொடுக்கறது. அது தொடர் நம்ம சாமி இதில் ரொம்ப எக்ஸ்பர்ட்டு. வந்தோடனே கையை பிடிச்சிடுவார், சும்மா பிடிக்கல, அவங்களோட ஆற்றலை அவங்க நமக்கு உள்ளே டிரான்ஸ்மிட் பண்ணுறாங்க.
டிரான்ஸ்மிட் தான் அவங்க இது நடக்கும்போது சும்மா ஏதோ பிடிக்கிறாங்க, விளையாட்டு கிடையாது. நம்மளோட இதை நமக்கு டிரான்ஸ்மிட்றாங்க. இதை நான் இதில் பார்த்தீங்கன்னா அந்த பாலகுமாரனோட வீடியோவில் நான் பார்த்துருக்கேன். அவர் இப்படி பிடிச்சி தட்டி கொடுப்பாரு. அவரு என்னென்னமோ ஒரு வேற ஒரு நிலைக்கு அடைஞ்சிறார். இது ஒரு ஸ்பரிசத்தால் கொடுக்குற ஒரு தீட்சை முறை.
அதை அப்படி இறங்கி கொண்டு வர்றது.
அடுத்து நாமத்தால் கொடுக்கறது. நம்ம சாண்டிங் பண்ண சொல்லும்போது என்ன பண்ண, அவர் சாதாரணமாக சாண்டி அவரோட சக்தியும் தான் கொடுக்குறாரு. அதனால தான் அந்த இடமே ஒரு ஃபயராக ஒரு குரூப் சாண்டிங்லாம் நடக்குது. இந்த மாதிரி நம்ம வந்து குரு வந்து இப்படிலாம் அருள் பாலிப்பார்.
ஒரு குரு சீடனுக்கு இப்படியெல்லாம் அருள் வார்த்தையால், வார்த்தையால், பரிசத்தால் நாம
வார்த்தையால், ஸ்பரிசத்தால், நாமத்தால். அடுத்து குருவின் அறிவுரை மற்றும் சாதகர்கள் சந்திக்கும் சவால்கள் இது இருக்கு. இது குருவோட தொடர்பு சத்சங்கம் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறார் ராமதாசர். வந்து குருவோட தொடர்பு சத்சங்கம் வந்து இது மாதிரி நம்ம மாதிரி சத்சங்கம் ரொம்ப முக்கியம்.
இதான் சத்சங்கம்.
நம்ம ஆன்மீக வாழ்க்கைக்கு சத்சங்கம் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாரு. ஆனால் அது சரியான வகையில் இருக்கணுங்கிறார். ஒரு அகத்தொடர்பு இருக்கணும். நம்ம எல்லாம் ஒரு இது இருக்குது. குரு என்ன நம்ம பண்ணுற தப்பு சாதகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சாமியோட சாமியாக இருந்தாலும் எந்த குருவும் புறத்தோட்டத்திலே பிடிச்சிக்கிறாங்க இப்படிதான். ஆனால் அது வந்து ஒரு ஒரு ஆன்மீகம் ஒரு லெவலுக்கு மேலே முன்னேற முடியாதுன்னு சொல்கிறார். அவங்க வந்து அகத்தை இது பண்ணணும், ஆன்மாவை டச் பண்ணணும் சாமியோட. நம்ம வந்து சிலர் என்ன பண்ணுறாங்க, சாமிக்கு பணிவிடை பண்ணிட்டா போதும் நமக்கு எல்லாம் கிடச்சிடணும். அது கிடைக்க பணிவிடை புரிந்தால் மட்டும் குருவினர்களை பெற்றுவிடலாம் என்று தவறான எண்ணத்தை தவிர்க்க வேண்டுங்கிறார்.
பப்பா சொல்றாரு.
வெளித்தோற்றத்தை மட்டும் காணும் குறுகிய மனப்பான்மையை விட மிகுந்த அபாயம் வேறு எதுவும் இல்லை. அதை குரு வெளித்தோற்றத்தை பார்க்கவே கூடாது. தன்னோட இருதயத்தை எந்த அளவுக்கு விசாலமாக்க வேண்டுமோ அவ்வளோ ஆக்கி எல்லாம் இப்போ நீங்கள் சொன்னீங்களே எல்லாமே நாங்கள் இறைவன் காணணும். அப்படின்னா தான் நமக்கு வந்து ஒரு முழுமையான ஒரு இது கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். நம்ம இன்னுமே முன்னாடி பார்த்தது, ஒரு சாதகர்கள் வந்து எப்பயுமே ஒரு ஸ்தாபனத்துக்கு கட்டுப்பட்டு இருந்துடக்கூடாது. ஒரு சக்சஸ், ஒரு ஸ்தாபனம், ஒரு ஆசிரமம், சாமனம், ஏதோ ஒரு இடம்
ஏதோ சிரமம்.
அப்புறம் சாதகர் இல்ல.
இல்லை, அந்த இடத்த கட்டுப்படுத்தி இருக்கக்கூடாது. சிறந்த வழி என்னன்னா ஒரு திறந்த வழியில் இருக்கணும். அதுக்காக வந்து குருவோட அட்வைஸை எடுத்துக்கணும், குருவோட வழிகாட்டுதலை எடுத்துக்கிட்டு சிறந்த வழியில் இருக்கணும். அது மாதிரி தான் சாமி இருந்தார்.
சாமி சொல்றாரு.
அவர் சுதந்திரமாக இது வந்து அவர் வந்து தீட்சை எடுத்துக்கிட்டாரு, ராமதாசரோட கைட்லைன் எடுத்துக்கிட்டாரு.
இந்த பிச்சைக்காரருக்கு ஆசிரமம் வேண்டான்னு சொல்றாரு.
ஆனால் அவர் சுதந்திரமாக தான் இருந்தார். அதை தான் அவர் சொல்கிறாங்க, திறந்த வழியில் இருக்கணும் அப்படின்னு, அப்படின்னா தான் பண்ண முடியுங்கிறார். இறுதியாக சொல்லணும்னா, குரு வந்து மனித நம்மை அறியாமையிலிருந்து விடுவிக்க வந்த மனித வடிவில் வந்த கடவுளே குரு.
குரு அழிவற்றவர், எங்கும் நிறைந்த பரம்பொருள். அவரை வந்து தனி மனித உருவில் பார்க்க வேண்டாம்னு திருப்பி திருப்பி சொல்கிறார். அவர் அகத்தொடர்பில் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான பாயிண்ட் சொல்கிறாரு. குருவிட்ட போய் வந்து ஒரு பெரிய பெரிய மாயாஜாலம்லாம் நமக்கு கேட்கக்கூடாது. எனக்கு எல்லாம் பண்ணிடணும், அது எல்லாம் நடந்துடணும், அது நடந்துடணும், இது நடந்துடணும் அப்படின்னா அதுக்காக குருவுக்கு அதை பண்ண முடியாதுன்னு கிடையாது.
நீங்க அற்புதங்கள் பண்ணுங்க, அற்புதங்கள் பண்ணுங்க, அற்புதங்கள்
அவனால் பண்ண முடியும். இருந்தாலும் அதை நம்மளை எய்ம் கிடையாது. நம்ம எய்ம் வந்து குருவோட எய்ம் நம்மளை வந்து ஞானத்தை கொடுத்து விடுதலையாக்க வந்தவர் தான். நமக்கு வந்து உடம்பு சரியில்லாத பார்க்க வர்றது காசு கொடுக்க வந்தவர் கிடையாது அப்படின்னு திருப்பி திருப்பி ஸ்ட்ராங்காக சொல்கிறாருங்க. நம்ம அது இதிலேருந்து ஃபைனலாக நம்ம வந்து பெற்றோர்களுக்கு சேவை செய்து நாமத்தை சொல்லி குருவோட அருளை பெறணும்.
சேவை செய்து குருவுடைய அருளை பெறணும்.
குருவோட அகத்தூண்டுதலை எடுத்துக்கணும். புறத்தோற்றத்தை நம்ம அதை பற்றிக்க கூடாது. அப்புறம் நம்ம என்ன பண்ணணும், நாமத்தை சொல்லி குருவோட சரணாகதி அடையணும். அப்புறமா நமக்கு முழு விடுதலை கிடைக்கும். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி ஐயா. அம்மா.
அதை விட நீங்க நேரில் வந்ததுக்கு மிகுந்த நன்றி. போன தடவை ஆடி.